வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். ரணில்விக்ரமசிங்க யார்? இந்த ரணில்விக்ரமசிங்க என்று சொன்னால் இந்த நாட்டுக்காக என்னத்தை ஆற்றினார், என்னத்தை செய்தார் என்று பார்த்தால் ஒன்றுமில்லை. அந்த கட்சியையும் அழித்தது. ஒரு ஐக்கிய தேசிய கட்சி ஒரு பாரம்பரிய கட்சியாக இருந்தால் அந்த கட்சியை இல்லாமல் செய்த பெருமையும் இந்த ரணில் விக்ரமசிங்காவைத்தான் சேரும். போராட்ட காலத்திலே நாட்டை காப்பாற்றினார் என்று சொன்னால் சிங்கள மக்கள் மஹிந்த ராஜபக்சவை ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்றதை ஏற்றுக்கொள்ள முடியும். என்னன்னு சொன்னால் அவர் ஊழல்வாதியாக இருக்கட்டும், ஊழல்வாதியாக இருந்தாலும் மக்கள் மனதில் ஒரு 40 வருட போராட்டம் நடந்த நாட்டிலே அந்த போராட்டத்தை இல்லாமல் அழித்தவர், இல்லாமல் செய்தவர் என்று சொல்லி ஒரு மதிப்பு, நன்மதிப்பு மக்களுக்கு, இலங்கை மக்களுக்கு வர்றது, இலங்கை அல்ல சிங்கள மக்களுக்கு வர்றது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியதா இருக்கும். இந்த ரணில்விக்ரமசிங்க என்ன செய்தவர் என்று சொன்னால் அந்த கட்சியிலிருந்து கட்சியை உடைச்சு கட்சியை இல்லா பண்ணி ஊழல், அவ்வளவு ஊழல் செய்து அப்படியான ஒரு ஆள் தான் ரணில் விக்ரமசிங்க என்று சொல்லி மக்கள் மத்தியிலே இல்லை ஊரகம் முழுக்க தெரியும். சொல்லுவினும் அவரை நரி என்று சொல்லுவினும், சர்வதேசத்துக்கு காட்டி கொடுக்குறவர், நாட்டை காட்டி கொடுக்குறவர் என்று சொல்லுவினும். இதுகளெல்லாம் சும்மா எழுந்த மனத்தில் ஒருத்தர் சொல்றதில்லை. ஒரு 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 கெட்ட பொருள், ஒரு நாரி போய் ஒரு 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 மீன் ஒன்று பழுதாகி போய்விட்டது மணக்குதண்டா அந்த மீன் நாரி போச்சுதான்னு சொல்லி அந்த நாட்டத்துல தெரியும். அதே போல ஒரு மனுஷருடைய நடவடிக்கைகளில் இருந்துதான் அவருடைய நல்லது நன்மதிப்பு கூடாத மதிப்புகள் வர்றது. அப்ப அந்த வகையில பார்க்கல அரகலிய போராட்டத்திலே இது எதேச்சியாக வந்து ஜனாதிபதியானவர். அதுக்கு பிறகு அவர் வச்சு செய்து கொண்ட நடவடிக்கைகள் சர்வதேச நாட்டில் நிதிகளை வாங்கி வாங்கி அவ்வளவு பணங்களையும் அநியாயமாக்கி போட்டு போனவர் என்று சொல்லித்தான் மக்கள் மத்தியிலையும் ஒரு கணிப்பீடும் இருக்குது. நேற்றைய முன்தினம் அவருக்கு ஒரு அழைப்பாணை வெள்ளிக்கிழமை கூப்பிடுறாங்கள், சிஐடியிலிருந்து கூப்பிடணும். சிஐடியில் போய் விசாரணை நடக்குது. ஏதோ ஒரு குற்றச்சாட்டை வச்சு அல்லது ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் விசாரிச்சிருக்கணும். அந்த விசாரணை நேரத்தில் 12 மணி நேரமாக அவருக்கு உணவு கொடுக்க இல்லை, தண்ணி கொடுக்க இல்லைன்னு சொன்னது தவறு. அதெல்லாம் மனித உரிமையை மீறின செயல். ஏன் அப்படி செய்தவை என்று தெரியவில்லை. இது ஒரு கட்டுக்கதையோ என்ற மாதிரியும் இருக்குது. போலீஸ்காரராக இருந்தாலும் சரி, அது சிஐடியினராக இருந்தாலும் சரி, ஒரு இடைவேளை விட்டிருப்பினும் உணவு கொடுத்திருப்பினும் சில வேளை இவர் தனக்கு வேண்டாம் என்று மறுத்திருப்பார். மறுத்து போட்டு தான் வெளியில வர்றதுக்காக இப்படி ஒன்று, அல்லது ஒரு அரசியல் ஒன்று, இதுவும் ஒரு அரசியல் தானே. உணவு இல்லாமலுக்கு தான் 13 மணித்தியாலங்கள் இருந்தது என்று சொல்லிக்கணும். அப்போ ஏன் அப்படி இருந்தவர், எனக்கு தண்ணி வேணும், எனக்கு உணவு வேணும்னு சொல்லி கேட்டிருக்கலாம். அவருடைய கைதை பற்றி நிறைய அரசியல்வாதிகள் எல்லாரும் அரசியல் செய்வினோம். ஒரு இப்படியான ஒரு நாட்டில் இப்படித்தான் வரும். ஒரு ஒரு வளர்ந்த நாடுகளில் ஒரு குற்றவாளி என்று சொன்னால் அவர் அந்த துறை விசாரிக்கும், அவர் தண்டனை கொடுக்கும், அது ஆக்களுக்கு தெரியாது, ஒரு செய்தியாக வரும். இங்கே வந்து முழுக்க முழுக்க அரசியலாக்கப்படும். உடனடியாக பாருங்க, மஹிந்த ராஜபக்சேலிருந்து நாமல்ல இருந்து தமிழரசு கட்சியினுடைய பேச்சாளராக இருக்கிற சுமந்திரன் வரைக்கும் வரிஞ்சு கட்டி கொண்டு நிற்கணும். என்னென்றால் அவரை கைது செய்தது தவறு என்ற மாதிரி தான் அந்த கருத்து. கைது செய்ய வேண்டிய இடங்கள்ல கைது செய்ய வேணும், விசாரிக்க வேண்டிய இடத்தை விசாரிக்க வேணும். விசாரித்து கைது செய்ய வேண்டிய இடத்தை கைது செய்தால் தானே இந்த நாடு ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரலாம். இல்லை குற்றம் அவர் அரசியல் இருந்தவர் என்று சொன்னா போலே அவரை அப்படியே விட்டுவிட முடியுமா என்று யோசிக்க வேணும். அந்த யோசனை ஒன்றுமில்லை. நீதிமன்றம் சுமந்திரன் சொல்றார், நீதிமன்றத்தில் கொண்டு போய் நீதிமன்றத்தில் அவருக்கு பிணை மறுத்தது தவறு என்று சொல்லி. அங்க வந்து ஏதோ ஒரு செக்ஷன் படிதான் பிணையை மறுக்கப்படுது. அவர் ஒரு குற்றம் செய்திருக்கிறார், ஒரு கிரிமினல், ஒரு மோசடி செய்திருக்கிறார், அந்த செக்ஷனின் படி அவருக்கு பிணை வழங்க முடியாது என்று சொல்லி நீதவான் சொல்றார். அவருக்கு அதுக்கு பிறகு வருத்தம், உடல்நிலை கோளாறுன்னு சொன்னால் அதை வைத்தியர்கிட்ட கொண்டு போகணும், வைத்தியர் தான் செய்யணும். உடனடியாக இந்தளவு காலமும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இப்படியான ஒரு வருத்தம் வந்து ஒரு அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிச்சது என்று நாங்கள் கேள்விப்படையில்லை. உடனடியாக அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டன்னு சொல்லப்படுது. இன்றைக்கு டாக்டர் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, அவர் சாதாரணமான நல்ல நிலையில தான் இருக்கிறார். அவருக்கு வயோதிபம் காரணமாக இரத்த அழுத்தம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கு, சீனி வீதமும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, அதுக்காக நாங்கள் செக் பண்ணி பார்த்துருக்கோம், ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி டாக்டர் சொல்றார். இதுக்கிடையில் ஒரு கதை வருது, அவரை சிங்கப்பூருக்கு உடனடியாக கொண்டு செல்ல வேணும், கொண்டு செய்து மருத்துவம் செய்யணும். ஏன் இலங்கையில சீனிக்கும் பிளட் ப்ரெஷருக்கும் வைத்தியம் செய்யறதுக்கு ஒரு முறை உண்டு இல்லையா? சிங்கப்பூர்ல நான் கொண்டு போய் நான் தான் செய்யலாமோ? அப்போ அரசியல்வாதி என்ற உடனடியாக சிங்கப்பூருக்கு கொண்டு போகணும், அமெரிக்கா கொண்டு போகணும், கொண்டு வழிக்கிடணும். இங்கே உள்ள மக்களுக்கு என்னன்னு சொன்னா செத்து போனாலும் ரோட்டில் தூக்கி எறிஞ்சு ஓட்டு போகிறோம் அளவில் தான் நாட்டினுடைய நடவடிக்கைகள் இருக்குது. ஒரு குற்றவாளி என்று சொல்லி அவர் என்ன குற்றம் என்று கேட்டால் 1,60,00,000 ரூபாய் பணத்தை, அரச பணத்தை, மக்களுடைய பணத்தை துர்ப்பிரயோகம் செய்திருக்கிறார். அமெரிக்காவுக்கு போனவர் அமெரிக்காவாலே அப்படியே லண்டனுக்கு போய் லண்டனுடைய தனது மனைவியாருடைய ஒரு பட்டமளிப்பு விழாவை லண்டன்ல கோலாகலமாக நடத்தி போட்டு வந்தவர். அதுக்கான செலவு 1,60,00,000 ரூபாய் பணமும் இலங்கை அரசாங்கத்தினுடைய பணம். இது குற்றம் தானே? ஒரு ரூபாவாக இருந்தாலும் குற்றம் தானே? இதை போய் அதுக்கு உடனடியாக அரசியல் ரீதியாக நிற்கணும், அவரை கைது செய்யக்கூடாது, வேற ஊழல்கள் இங்கே நடக்க இல்லையோ, அதை பிடிக்க இல்லையோ, இதை பிடிக்க இல்லையோ, என்ன கதை? ராமலிங்கம் சந்திரசேகரன் சொல்றார், அவர் 100 சொச்ச கோடி ரூபாய் பணம் இன்னும் ஊழல் செய்த கணக்கெல்லாம் வந்திருக்குது, அதுவும் விசாரிக்கப்பட போகுதுன்னு சொல்லி ராமலிங்கம் சந்திரசேகரன் சொல்றார். என்னன்னு சொன்னால் இது இப்படித்தான் ஒவ்வொரு ஒரு ஊழலை ஒரு ஒரு சிறிய ஊழலை கண்டுபிடிக்க போனோன்னு முண்டுக்கு நின்று குறுக்கால நின்று இன்னும் பெரிய ஊழல்களை பிடிபட வேண்டியதுதான். எல்லாம் வெளியில கொண்டு வர்றதுக்கான வேலைகள் எல்லாம் இந்த அரசியல்வாதிகள் செய்கிற வேலைகள் தான்.
அவர் ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது 60 ஆலோசகர்களை வைத்திருந்தார் என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று இருக்குது. அதில் உண்மை எவ்வளவு வீதம் என்றதை இனி அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். இது நிறைய ஊடகங்கள்ல வந்த செய்தி. அவருடைய ஆலோசகர்களாக நிறைய பேர் இருந்தவை என்று சொல்லி அதில் ஒரு குறிப்பிடக்கூட ஒரு 10-15 பேருடைய பெயர் பட்டியல் கூட இருக்குது. அவர்களுக்கு இன்னும் உதவியாளர்களாக இன்னும் டபுள் மடங்காக்கள் இருந்திருக்கணும். அவ்வளவு பேருக்கும் வாகனங்கள் கொடுத்துக்கப்பட்டிருக்கு. அந்த வாகனங்கள் எல்லாம் அரசாங்கத்தினுடைய வாகனங்களை சும்மா மான வாரியாக அள்ளி வழங்கின மாதிரி கொடுத்திருக்கணும். வாசஸ்தலங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. இப்படி தான் இந்த நாட்டை அவர் கொண்டு போய் குட்டிச்சுவராக்கினது. IMF கிட்ட காசை வாங்குறது, வாங்கி ஒரு உதாரணத்துக்கு 1 கோடி ரூபாய் வாங்கினால் அந்த 1 கோடி ரூபாவிலே ஒரு 20 லட்சம் ரூபாவை அரசாங்கம் மக்களுக்கான பணிக்கு அல்லது செலவுக்கு செலவழிச்சு போட்டு மிச்சம் 70 லட்சம் ரூபாவையும் தங்களுடைய பாடம்பரமான படாடோபமான வேலைகளுக்கு தான் செய்திருக்கணும். மினிஸ்ட்ரி மேருக்கு செலவழிக்கிறது, வாசஸ்தலங்களுக்கு செலவழிக்கிறது, அவைகளுடைய சொகுசு வாழ்க்கை, வெளிநாட்டு பயணம், இப்படித்தான் செய்திருக்கணும். இதை கணக்குல கேட்டு கணக்கு கேட்டு இன்றைக்கு கொண்டு விசாரணைக்கு உட்படுத்தி இந்த அரசாங்கம் செய்தோன்னா உடனடியா இந்த அரசாங்கம் ஒரு கெட்ட அரசாங்கம் என்று சொல்லி பழைய அரசியல்வாதிகள் அவ்வளவு பேரும் வந்து நிற்கணும். பழைய அரசியல்வாதிகள் அவ்வளவு பேரும் பெரிய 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 முதலகள், ஊழல் முதலகள் எல்லாரும் வந்து பெரிய பல்லாயிரம் கோடி ஊழல் செய்தார்கள்லாம் வந்து நிற்கணும் இன்றைக்கு. இப்ப நாங்கள் வந்து ரணில் விக்ரமசிங்கா கைது செய்யப்பட்டு விட்டார், அவர் தண்டிக்கப்பட வேண்டும் சொன்னா போல அங்க நடக்கிறது இல்லை. ஓரளவுக்கு இந்த அரசாங்கம் உண்டபடியால் இன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட பெரிய பெரிய கைகளை கைது செய்து கொண்டிருக்குது. போலீஸ் மாதிபராக இருக்கட்டுக்கு, இவர் ஒரு ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கட்டுக்கு, இப்படி இப்படியே கைது செய்து கொண்டு பிறகு மஹிந்த ராஜபக்ச, மற்றது கோத்தபாய ராஜபக்ச, மற்றது மைத்திரிபால சிறிசேன, இவர்களுக்கெல்லாம் கலக்கம். தங்களையும் கொண்டு போய் விசாரணைக்கு உட்படுத்தினால் தங்களுடைய இமேஜ் அடிபட்டு போயிடும். தாங்கள் நல்ல ஒரு பெரிய அரசியல்வாதிகள் என்று சொல்லி காட்டிக் கொண்டிருந்தவ இந்த இமேஜ் அடிபட்டு போயிடும். அப்போ இந்த கடைசி காலத்தில் என்றாலும் தங்களுடைய களவுகள், இந்த முறைகேடுகள் எல்லாத்தையும் மூடி மறைச்சு போட்டு தப்பி இருக்கணும்ன்றதுக்காக ரணிலுக்காக போய் கத்தி கொண்டு நிற்கிறது. அதுல அதை தான் சுமந்திரனும் போய் குளறி கொண்டு கூவிக்கொண்டு நிற்கிறார். சுமந்திரன் பெரிய சட்டத்திறனியா இருக்கலாம், ஒரு சட்டம் தெரிஞ்ச ஒரு நீதிபதி தானே அவருக்குடைய பிணையை மறுத்திருக்கிறார். இது ஒரு கிரிமினல் கேஸு, இந்த செக்ஷனின்படி இந்த இப்படியான குற்றவாளிகளை விட முடியாது, இவர்களை விளக்கமறியல்ல வைக்க வேணும்னு சொல்லி 26ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல்ல வைக்க வேணும்னு சொல்லி ஒரு நீதிமன்றம் தீர்த்திருக்குது. அப்ப இவர் ஜனாதிபதி சட்டத்திரணி என்று சொல்றவர் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய நாட்டுக்காக கதைக்க வேண்டியவர், அவர் ஒரு குற்றவாளியாக இருக்கக்கூடியவரே அவர் கைது செய்யப்பட்டது சரிதான், இந்த செக்ஷனின்படி அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரை மனிதனாக மனிதாபிமானமான முறையில வைத்திய உதவிகளை செய்து அவர்களுக்கு உணவுகளை வழங்கி அவரை வெளியில விட வேணும், அந்த குறிப்பிட்ட காலத்திலே அவர் வெளியில வர வேணும் என்று சொல்லலாம். அதை விட்டு போட்டு அவருடைய மனைவி வயோதிபர், அவருக்கு புற்றுநோய் நோயாளியாக இருக்கிறார் என்று சொல்லி சிம்பத்தி கிரியேட் பண்றது. எல்லாருக்கும் எல்லா வருத்தங்களும் இருக்கும். அதே நேரத்தில் அவருக்கு குழந்தைகள் இல்லை, அவர் ரெண்டு பேரும் தான் ஒருத்தர் பார்த்துக்கொள்ளக்கூடியதா இருக்கணும். ரணில் விக்ரமசிங்கவுக்கு எத்தனை சேவகர்கள் இருப்பார்கள், எவ்வளவு வேலைக்காரர் இருப்பினும். அவர் ஆலோசகரே 60 ஆலோசகரை வச்சிருந்தவர் என்று சொன்னால் அவர் எத்தனை வேலைக்காரரை வச்சிருக்கணும், எவ்வளவு பேர் காசை கொடுத்து செய்து போட்டு போகலாம். அல்லது கேட்கலாம் அரசாங்கத்திட்ட, என்னுடைய மனைவியை பார்க்கறதுக்கு 2 பேர் ஆக்களை அனுப்புங்க, என்னுடைய வீட்டை கவனிக்கிறதுக்கு ஆக்கள் வேணும் இல்லை என்று சொல்லி கேட்கலாம். இதுகளுக்கெல்லாம் ரைட்ஸ் இருக்குதானே. இல்லைன்னு சொன்னா உன்னுடைய காசு இல்லையான்னு சொன்னா பரவாயில்ல, காசு இல்லை பேங்கில் கணக்குல இல்லை காசு இல்லைன்னுட்ட நான் ஒரு வறுமைப்பட்டவனாக இருந்தால் பரவாயில்லை. எத்தனையாயிரம் கோடி சொத்துக்கு அதிபதியா இருக்கிறார். சில இடங்கள்ல எல்லாம் இந்த சொத்து மதிப்பீடுகள் வரைக்குள்ள ஒரு ஒரு இந்த அரசியல்ல தேர்தலில் நிற்கும் பொழுது கூடுதலாக செலவு செய்த கட்சியிலே ஒரு கட்சி இந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய கட்சியா இருக்குது. எங்கால வந்த அந்த காசு, இந்த காசெல்லாம் ஒரு முறைகேடாக வந்த பணங்களும் கருப்பு பணங்களாக வந்த பணங்கள்ன்றது தானே தெரியுது. இதிலே எல்லாம் ஒரு சீராக ஆராய்ஞ்சு போடுறையில் ஒரு மதிப்பு ரெண்டு சொல்லிச்சுது. போன வருஷம் நான் பார்த்தேன், இந்த கட்சிகளில் எந்தெந்த கட்சி கூடுதலான காசுகளை செலவழிச்சிருக்கண்டு. அதுல வந்து ஆகக்கூடிய காசை செலவழிச்ச ஒரு கட்சியில ரணில் விக்ரமசிங்கவனுடைய கட்சியும் இருக்குது. அப்ப எங்கால வந்த அந்த பணம்? அப்ப அப்படியானவர் இன்றைக்கு வீட்டுல மனைவியை பார்க்குற காக்கள் இல்லை, வீட்டை பராமரிக்கிற காக்கள் இல்லை, தான் ரெண்டு தான் செய்யணும்னு சொன்னால் சரியானதா? சரி நண்பர்களே, எனக்கு தெரிஞ்சதை இந்த செய்தியை உங்களுக்கு சொல்லணும் ஒன்று பட்டுது எனக்கு. இது ரணில்ன்ற செய்தி நிறைய பேர்கிட்ட வந்து நிறைய இடங்களில் ஓடிக்கொண்டிருக்குது. அவர் இன்றைக்கு சிங்கப்பூருக்கு ஏற்றி கொண்டு போய் சிகிச்சை செய்ய போயணுமோ, இல்லை கொழும்புல செய்ய போயணுமோ, அல்லது நீதிமன்றம் அவரை விடுதலை செய்ய போவதோ அது தெரியாது, இந்த எங்களுக்கு தெரியாது. ஏதோ இந்த நாட்டில் நடக்கிறதுல ஒரு நல்ல நல்ல காரியங்கள் என்று சொன்னால் ரணில் விக்ரமசிங்க போன்ற ஒரு ஊழல்வாதியை கைது செய்தது, ஒரு 4 நாட்களுக்கு கண்டாலும் வச்சிருந்தது. அதே நேரத்தில் போலீஸ் மா அதிபர் போல ஒருவரை கைது செய்து அவரை கொண்ட சிறையில் வச்சிருந்தது. இன்னும் நிறைய பேரை கொண்டு போய் கையில கைது செய்யப்படுறதும் அவரை விசாரணைக்கு உட்படுத்தப்படுறதும் இந்த அரசாங்கத்தினுடைய ஒரு முன்னேற்றகரமான செயற்பாடு என்றதை மட்டும்தான் பார்க்கக்கூடிய இருக்கு. ஒரு பாமர மக்களாக ஒன்றும் தெரியாத ஒரு ஒரு சாதாரணமான ஒரு ஆளாக என்னால் பார்க்கக்கூடிய இருக்கிறது. இந்த நாட்டிலேயே இது ஒரு நல்ல காரியம் நடந்து கொண்டிருக்கிறது என்றதுதான். நான் குற்றவாளியா இருந்தால் நான் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஆள் தான். நான் சும்மா நான் வந்து இந்த யூடியூப்ல கதைக்கிறேன்னு நான் பெரிய ஆள் என்று சொல்லி போட்டு போக முடியாது. குற்றம் என்றா குற்றம் தான். அதே போல அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, எந்த பெரிய கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் மந்திரி, முன்னாள் எம்பி எவராக இருந்தாலும் சரி, குற்றவாளிகளாக இருந்தால் அவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவர்கள். அவர்களை மனிதாபிமானத்தோடு மனிதராக நடத்த வேணும். அவர்களுக்கு வருத்தம், நோய், துன்பம் இருந்தால் அதை டாக்டர்கிட்ட கொண்டு போகணும், அதை விசாரிக்கணும், அதை செய்யணும். அதுக்காக இந்த வக்காலத்து வாங்குற மாதிரியான வேலைகள் செய்தால் என்னன்னு சொன்னால் இந்த நாட்டை இன்னும் கீழே கொண்டு போறதுக்காக முடியுமே தவிர மேல் நோக்கி கொண்டு போறதுக்கு முடியாது. எல்லாரும் வயசு போயிட்டோம், எல்லாருக்கும் தலை நிறைச்சு கண்மயிர் நிறைச்சு பூஞ்சி எல்லாம் பார்க்க முடியாமலுக்கு நடக்க முடியாமல் இருக்குது. ஒரு நாள் கொண்டு போய் ரிமாண்டில் வச்சோடனே அவரால் முடிய இல்லை, சிங்கப்பூருக்கு கொண்டு போகணுமான்னு சொல்ற அளவில் தான் அவர் இருக்கிறார் ரணில் விக்ரமசிங்கே. அவருக்கு வயசும் இப்போ 76, 75, 76 வயசுக்கு மேலேயா போயிட்டு அவரை பாதுகாக்க வேண்டியது சரிதான். அதே நேரத்தில் அவர் குற்றவாளியாக இருந்தால் அவர் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டியவர் என்றதையும் Kooththadiveddai வலியுறுத்தி சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை தோட முடிச்சுக் கொள்கிறேன். Kooththadiveddai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலுக்கு பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்னும் நண்பர்களை தெரியப்படுத்துங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்களை எழுதுங்க என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே சிந்திப்போம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.